எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தேர்தல் பணியில் ஈடுபடும் அலுவலர்களே, presiding officer ஜோனல் ஆஃபீஸரிடம் வழங்க வேண்டிய மிக முக்கியமான presiding officer டைரியை எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். Presiding officer's diary serial number one, உங்களுடைய வாக்குச்சாவடி மையம் அமைந்துள்ள சட்டமன்ற தொகுதியுடைய பெயரை எழுதிக்கோங்க. சீரியல் நம்பர் டூ, போலிங் டேட்டை எழுதிக்கோங்க. சீரியல் நம்பர் த்ரீ, போலிங் ஸ்டேஷனுடைய நம்பர் மற்றும் போலிங் ஸ்டேஷனுடைய பெயரை எழுதிக்கோங்க. அடுத்து உங்களுடைய போலிங் ஸ்டேஷனானது கவர்மெண்ட் பில்டிங்கில் இருக்கா, ப்ரைவேட் பில்டிங்கில் இருக்கா, டெம்பரவரி ஸ்ட்ரக்சரில் இருக்கா அப்படின்றத கேட்டுட்டு அதற்கு நேராக எஸ் அப்படின்றத எழுதிக்கோங்க. இப்போ எங்களுடைய போலிங் ஸ்டேஷனானது கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்குது, அதனால் கவர்மெண்ட் பில்டிங் அதற்கு நேராக எஸ் அப்படின்றத எழுதிக்கிறேன். அடுத்தது சீரியல் நம்பர் ஃபோர், உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் போலிங் ஆஃபீஸர் லோக்கல்லேருந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா எத்தனை பேர் போட்டிருக்காங்க அதோட எண்ணிக்கையை இந்த இடத்துல எழுதிக்கோங்க. லோக்கல்லேருந்து யாருமே போடலை அப்படின்னா நில் அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்தது சீரியல் நம்பர் ஃபைவ், உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் போலிங் ஆஃபீஸர் யாரேனும் ஆப்சண்ட் ஆயிருந்தாங்கன்னா அவர்களுக்கு பதில் வேறொரு புதிய போலிங் ஆஃபீஸரை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா எந்த போலிங் ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத எழுதணும். உதாரணத்திற்கு பிஓவா, பிஓ ஒன்னா, பிஓ டூவா, இது போன்று எந்த போலிங் ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத எழுதிக்கோங்க. அதற்கு அடுத்து எந்த காரணத்திற்காக அந்த போலிங் ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற காரணத்தையும் அந்த இடத்துல எழுதிக்கோங்க. இப்போ உங்களுடைய போலிங் பூத்தில் யாருமே ஆப்சண்ட் ஆகலை அப்படின்னா அந்த இடத்துல நில் அப்படின்றத எழுதிக்கோங்க. அடுத்தது serial number six point one, நாம் பயன்படுத்தக்கூடிய கண்ட்ரோல் யூனிட்டோட எண்ணிக்கையை இந்த இடத்துல எழுதணும். அனைவருமே கண்ட்ரோல் யூனிட் வந்து ஒன்றே ஒன்று தான் நம்ம பயன்படுத்துவோம், அதனால் அந்த இடத்துல ஒன்று அப்படின்றத எழுதிக்கோங்க. அடுத்தது serial number six point two, நான் பயன்படுத்தும் கண்ட்ரோல் யூனிட்டோட சீரியல் நம்பரை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அடுத்தது serial number six point three, நாம் பயன்படுத்தக்கூடிய பேலட் யூனிட்டோட எண்ணிக்கையை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. சில வாக்குச்சாவடி மையத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட பேலட் யூனிட்டை பயன்படுத்துவாங்க, அதனால் மொத்தம் எத்தனை பேலட் யூனிட்டை பயன்படுத்துகிறீங்களோ அதோடைய மொத்த எண்ணிக்கையை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அடுத்தது serial number six point four, நாம் பயன்படுத்தக்கூடிய பேலட் யூனிட்டோடைய சீரியல் நம்பரை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பேலட் யூனிட்டை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா மொத்தம் எத்தனை பேலட் யூனிட் பயன்படுத்தினாலும் அனைத்து பேலட் யூனிட்டோடைய சீரியல் நம்பரை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அடுத்தது serial number seven point one, நீங்கள் பயன்படுத்திய க்ரீன் பேப்பர் சீலோடைய மொத்த எண்ணிக்கையை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. நம்ம எல்லாருமே கண்ட்ரோல் யூனிட்டில் ஒரே ஒரு க்ரீன் பேப்பர் சீலை தான் பயன்படுத்தியிருப்போம், அதனால் அந்த இடத்துல ஒன்று அப்படின்றத எழுதிக்கோங்க.
அடுத்தது serial number seven point two, நீங்கள் பயன்படுத்திய க்ரீன் பேப்பர் சீலோடைய சீரியல் நம்பரை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அடுத்தது serial number seven point A point number one, உங்களுக்கு சப்ளை செய்த ஸ்பெஷல் டாக் மொத்தம் எத்தனை அதை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. இப்போ எங்களுக்கு ரெண்டு ஸ்பெஷல் டாக் கொடுத்துருந்தாங்க, அதனால் அந்த இடத்துல ரெண்டு அப்படின்றத எழுதிக்கிறேன். அடுத்து பாயிண்ட் நம்பர் டூ, உங்களுக்கு கொடுத்த அனைத்து ஸ்பெஷல் டாக்கோட சீரியல் நம்பரை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. எங்களுக்கு ரெண்டு ஸ்பெஷல் டாக் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதனால் அதோட சீரியல் நம்பரை இங்கே குறிப்பிட்டது போல் எழுதிக்கிட்டேன். அடுத்து பாயிண்ட் நம்பர் த்ரீ, நம்ம பயன்படுத்திய ஸ்பெஷல் டாக்கோட எண்ணிக்கையை அந்த இடத்துல எழுதணும். நம்ம அனைவருமே ஒரே ஒரு ஸ்பெஷல் டாக்கை தான் பயன்படுத்தியிருப்போம், அதனால் அந்த இடத்துல ஒன்று அப்படின்றத எழுதிக்கலாம். அடுத்து பாயிண்ட் நம்பர் ஃபோர், நீங்கள் பயன்படுத்திய ஸ்பெஷல் டாக்கோட சீரியல் நம்பரை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. நீங்கள் ஒன்று தான் பயன்படுத்தியிருப்பீங்க, அந்த ஒன்னோட சீரியல் நம்பரை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அடுத்து பாயிண்ட் நம்பர் ஃபைவ், நீங்கள் பயன்படுத்தாத ரிட்டர்ன் செய்யக்கூடிய அனைத்து ஸ்பெஷல் டாக்கோட சீரியல் நம்பரை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அடுத்து serial number seven B point number one, உங்களுக்கு வழங்கப்பட்ட ஸ்ட்ரிப் சீலோட மொத்த எண்ணிக்கையை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. இப்போ மூணு கொடுத்துருந்தாங்கன்னா மூணு அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்து பாயிண்ட் நம்பர் டூ, உங்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து ஸ்ட்ரிப்ஸிலோட சீரியல் நம்பரை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அடுத்து பாயிண்ட் நம்பர் த்ரீ, நீங்கள் பயன்படுத்திய ஸ்ட்ரிப்ஸிலோட எண்ணிக்கையை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அனைவருமே நம்ம ஒரே ஒரு ஸ்ட்ரிப்ஸில் தான் பயன்படுத்தியிருப்போம், அதனால் அந்த இடத்துல ஒன்று அப்படின்றத எழுதிக்கலாம். அடுத்து பாயிண்ட் நம்பர் ஃபோர், நீங்கள் பயன்படுத்திய ஸ்ட்ரிப்ஸிலோட சீரியல் நம்பரை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. இப்போ ஒன்று தான் பயன்படுத்தியிருப்பீங்க, அந்த ஒன்னோட சீரியல் நம்பரை இங்கே எழுதிக்கோங்க. அடுத்து பாயிண்ட் நம்பர் ஃபைவ், நீங்கள் பயன்படுத்தாத ரிட்டர்ன் செய்யக்கூடிய அனைத்து ஸ்ட்ரிப்ஸிலோடைய சீரியல் நம்பரை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. Serial number seven C point number one, உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்திற்கு கொடுக்கப்பட்ட விவிபேடோட எண்ணிக்கையை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரே ஒரு விவிபேட் தான் கொடுப்பாங்க, அதனால் அந்த இடத்துல ஒன்று அப்படின்றத எழுதிக்கலாம். அடுத்து பாயிண்ட் நம்பர் டூ, நீங்கள் பயன்படுத்திய விவிபேடோடைய சீரியல் நம்பரை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அடுத்து சீரியல் நம்பர் எயிட், உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்திற்கு மொத்தம் எத்தனை போலிங் ஏஜென்ட்டை அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறாங்களோ அவர்களுடைய மொத்த எண்ணிக்கையை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்திற்கு ஆறு பேர் போலிங் ஏஜென்ட் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதனால் அந்த இடத்துல ஆறு அப்படின்றத எழுதிக்கிறேன். அடுத்து serial number nine point number one, உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் வாக்குப்பதிவு ஆரம்பிக்கும் போது மொத்தம் எத்தனை போலிங் ஏஜென்ட் இருக்காங்களோ அவர்களுடைய மொத்த எண்ணிக்கையை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் போலிங் ஆரம்பிக்கும் பொழுது இரண்டு போலிங் ஏஜென்ட் தான் வந்திருந்தாங்க, அதனால் அந்த இடத்துல ரெண்டு அப்படின்றத எழுதிக்கிறேன். அடுத்து பாயிண்ட் நம்பர் டூ, வாக்குப்பதிவு நடைபெறும்போது காலதாமதமாக வரக்கூடிய போலிங் ஏஜென்ட் எத்தனை பேர் அப்படின்றத அந்த இடத்துல எழுதிக்கோங்க. எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்திற்கு நான்கு போலிங் ஏஜென்ட் லேட்டாக வந்தாங்க, அதனால் அந்த இடத்துல நான்கு அப்படின்றத எழுதிக்கிறேன். அடுத்து பாயிண்ட் நம்பர் த்ரீ, வாக்குப்பதிவு முடிவடைந்த பின்பு அந்த நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய போலிங் ஏஜென்ட் மொத்தம் எத்தனை பேர், அவர்களுடைய மொத்த எண்ணிக்கையை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் போலிங் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் மூன்று போலிங் ஏஜென்ட் இருந்தாங்க. அதனால் அந்த இடத்துல மூன்று அப்படின்றத எழுதிக்கிறேன். அடுத்து serial number ten point number one, உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்திற்கு மொத்தம் எத்தனை வாக்காளர்கள் அசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத marked copy of the electoral அதை பார்த்து எழுதிக்கோங்க. எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் எழுநூற்றி முப்பத்தி ஐந்து வாக்காளர்கள் ப்ளஸ் இரண்டு இடிசி வாக்காளர்கள், இவர்களை சேர்த்து எழுநூற்றி முப்பத்தி ஏழு வாக்காளர்கள் அப்படின்றத அந்த இடத்துல எழுதிக்கிறேன். அடுத்து பாயிண்ட் நம்பர் டூ, உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் மார்க்கெட் காப்பி ஆஃப் the எலக்ட்ரோல் படி மொத்தம் எத்தனை வாக்காளர்கள் வாக்களிச்சிருக்காங்க, அவர்களுடைய மொத்த எண்ணிக்கையை அந்த இடத்துல எழுதிக்கங்க. எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் ஐநூற்றி இருபத்தி நாலு ப்ளஸ் இரண்டு இடிசி வாக்காளர்கள், இவற்றை சேர்த்து ஐநூற்றி இருபத்தாறு வாக்காளர்கள் வாக்களிச்சிருக்காங்க. அதனால் அந்த இடத்துல ஐநூற்றி இருபத்தி ஆறு அப்படின்றத எழுதிக்கிறேன். அடுத்து point number three, form seventeen A register படி நம்முடைய வாக்குச்சாவடி மையத்தில் மொத்தம் எத்தனை வாக்காளர்கள் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்றத மொத்த எண்ணிக்கையை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் ஃபார்ம் செவன்டீன் ஏயின் படி மொத்தம் ஐநூற்றி இருபத்தி ஆறு பேர் வாக்களிச்சிருந்தாங்க. அதனால் அந்த இடத்துல ஐநூற்றி இருபத்தாறு அப்படின்றத எழுதிக்கிறேன். பாயிண்ட் நம்பர் ஃபோர், கண்ட்ரோல் யூனிட்டில் டோட்டல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மொத்தம் பதிவான வாக்குகள் எத்தனை அப்படின்றத பார்த்து கரெக்டாக எழுதிக்கோங்க. எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் கண்ட்ரோல் யூனிட்டில் மொத்தம் பதிவான வாக்குகள் ஐநூற்றி இருபத்தி ஆறு. அதனால் அந்த இடத்துல ஐநூற்றி இருபத்தி ஆறு அப்படின்றத எழுதிக்கிறேன்.
அடுத்து point number five, form seventeen A ரிஜிஸ்டரில் எழுதுனதுக்கப்புறம் அந்த வாக்காளர் வாக்களிக்க மறுத்திருந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய எண்ணிக்கையை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. இப்போ யாருமே வாக்களிக்க மறுக்கலை அப்படின்னா அந்த இடத்துல பூஜ்ஜியம் அப்படின்னு எழுதிக்கோங்க.
அடுத்து signature of the first polling officer P O one அவர்களுடைய கையெழுத்தை இந்த இடத்துல போட்டுக்கோங்க. அடுத்து signature of polling officer in charge of register of voters, அதாவது presiding officer அவர்களுடைய கையெழுத்தை இந்த இடத்துல போட்டுக்கோங்க.
அடுத்து சீரியல் நம்பர் லெவன், வாக்களித்த மொத்த வாக்காளர்களில் ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேர், தேர்ட் ஜெண்டர் எத்தனை பேர் அப்படின்றத தனித்தனியாக பிரித்து எழுதணும்.
எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் ஆண்கள் இரநூத்தி ஏழு பேர், பெண்கள் முந்நூற்றி பத்தொம்பது பேர், தேர்ட் ஜெண்டர் யாருமே இல்லை, அதனால் அந்த இடத்துல நில் அப்படின்றத எழுதிக்கிட்டேன். ஜெண்டர் டோட்டல் அப்படின்ற இடத்துல ஆண்கள், பெண்கள், தேர்ட் ஜெண்டர் மூன்றையுமே கூட்டி ஐநூற்றி இருபத்தி ஆறு அப்படின்றத எழுதிக்கிட்டேன்.
அடுத்து serial number twelve, challenged votes. இப்போ எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் சேலஞ்சு ஓட்ஸ் எதுவுமே பதிவாகலை. அதனால நம்பர் ஆஃப் அலோடு அப்படின்ற இடத்துல நில் அப்படின்னு எழுதிக்கிட்டேன். நம்பர் ஆஃப் ரிஜெக்டட் அப்படின்ற இடத்துல நில் அப்படின்னு எழுதிக்கிட்டேன். அமௌண்ட் ஃபார்ஃபிட்டட் ருபீஸ் அப்படின்ற இடத்துல நில் அப்படின்னு எழுதிக்கிட்டேன்.
அடுத்து சீரியல் நம்பர் தேர்ட்டீன்,
election duty சர்டிஃபிகேட்டை பயன்படுத்தி எத்தனை பேர் வாக்களிச்சிருக்காங்க, அவர்களுடைய மொத்த எண்ணிக்கையை இந்த இடத்துல போடணும். இப்போ எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் இரண்டு பேர் இடிசி பயன்படுத்தி வாக்களிச்சிருந்தாங்க, அதனால் அந்த இடத்துல இரண்டு அப்படின்றத எழுதிக்கிட்டேன். அடுத்து சீரியல் நம்பர் தேர்ட்டீன் ஏ, வெளிநாட்டு வாக்காளர்கள் யாருனாச்சும் வாக்களிச்சிருந்தாங்கன்னா அவருடைய எண்ணிக்கையை அந்த இடத்துல போடணும். எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் அது மாதிரி யாரும் வாக்களிக்கலை, அதனால் அந்த இடத்துல நில் அப்படின்றத எழுதிக்கிட்டேன்.
அடுத்து சீரியல் நம்பர் ஃபோர்டீன், வாக்காளர் தன்னால் தனியாக வாக்களிக்க முடியாமல் பிறரின் உதவியோடு வாக்களிச்சிருந்தாங்க அப்படின்னா அதுபோல் மொத்தம் எத்தனை பேர் வாக்களித்திருக்காங்க, அவர்களோட மொத்த எண்ணிக்கையை இந்த இடத்துல போடணும். இப்போ எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் பிறரின் உதவியோடு ரெண்டு பேர் வாக்களிச்சிருந்தாங்க, அதனால் அந்த இடத்துல ரெண்டு அப்படின்றத போட்டுக்கிட்டேன். அடுத்து serial number fifteen, proxy vote. அதாவது இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய ஒருவர் அவருடைய வாக்கை அவருக்கு பதிலாக அவருடைய வாரிசாகிய மனைவி, மகன், மகள் இவர்களில் யாரேனும் ஒருவர் வாக்களிக்கலாம். இது போன்ற ப்ராக்ஸி ஓட் மொத்தம் எத்தனை பேர் போட்டிருக்காங்க, அவர்களுடைய எண்ணிக்கையை அந்த இடத்துல போடணும்.
எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் ப்ராக்ஸி ஓட் யாரும் போடலை, அதனால் அந்த இடத்துல நில் அப்படின்றத எழுதிக்கிட்டேன்.
அடுத்து serial number sixteen, tendered votes. நம்முடைய வாக்குச்சாவடி மையத்தில் டெண்டர்ட் ஓட்ஸ் மொத்தம் எத்தனை பதிவாயிருக்கோ அதை அந்த இடத்துல போடணும்.
எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் டெண்டர்ட் ஓட்ஸ் எதுவும் பதிவாகலை, அதனால் அந்த இடத்துல நில் அப்படின்றத எழுதிக்கிட்டேன்.
Serial number seventeen point A, பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த வாக்காளர் ஒருவரிடம் போலிங் ஏஜென்ட் யாராவது ஏஜ் டிக்ளரேஷன் கேட்டிருந்தாங்கன்னா ஏஜ் டிக்ளரேஷன் மொத்தம் எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க, அவருடைய மொத்த எண்ணிக்கையை இந்த இடத்துல போட்டுக்கோங்க.
எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் ஏஜ் டிக்ளரேஷன் யாருமே கொடுக்கல, அதனால் அந்த இடத்துல நில் அப்படின்றத எழுதிக்கிறேன்.
அடுத்து serial number seventeen point B, age declaration கொடுப்பதற்கு மறுப்பு தெரிவித்தவர்களிடம் மொத்த எண்ணிக்கையை இந்த இடத்துல போட்டுக்கோங்க.
எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் அது மாதிரி யாரும் இல்லை, அதனால் அந்த இடத்துல நில் அப்படின்றத எழுதிக்கிறேன்.
அடுத்து சீரியல் நம்பர் எயிட்டீன், உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் வாக்குப்பதிவும் நேரத்தை ஒத்தி வச்சுருந்தீங்க அப்படின்னா எதற்காக வாக்குப்பதிவு நேரத்தை ஒத்தி வச்சுருக்கீங்க, அதற்கான காரணத்தை அந்த இடத்துல எழுதிக்கோங்க.
எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் வாக்குப்பதிவு நேரத்தை ஒத்தி வைக்கல, அதனால் அந்த இடத்துல நில் அப்படின்றத எழுதிக்கிறேன்.
அடுத்து serial number nineteen, number of votes cast in every two hours. இதில் from seven A M to nine A M, from nine A M to eleven A M, eleven A M to one P M, one P M to three P M, three P M to five P M. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா போலிங் க்ளோசிங் அவர் வந்து நம்மளுக்கு சிக்ஸ் பிஎம் வரையில் இருக்குது. அதனால் லாஸ்ட்டாக நீங்கள் from five P M to six P M அப்படின்றத எழுதிக்கோங்க. இப்போ போலிங் தொடங்கிய நேரத்திலிருந்து ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை எத்தனை ஓட்டு போலாயிருக்கு அப்படின்றத அந்த டைமுக்கு ஏற்றவாறு இந்த இடத்துல எழுதிக்கோங்க. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா குமுலேட்டிவ் ஓட்ஸ் அப்படின்னு எழுதிட்டு அதில் from seven A M to nine A M, from seven A M to eleven A M, from seven A M to one P M, from seven A M to three P M, from seven A M to five P M, from seven A M to six P M அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்து குமுலேட்டிவ் ஓட்ஸு எப்படி கணக்கிடுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் உடனே from seven A M to nine A M அப்படின்ற இடத்துல போலிங் ஆரம்பித்து இரண்டு மணி நேரம் கழித்து
போலான ஓட்டுகளின் மொத்த எண்ணிக்கையை from seven A M to nine A M அப்படின்ற இடத்துல எழுதிக்கோங்க.
From seven A M to eleven A M அப்படின்ற இடத்துல ஃபஸ்ட்டு ரெண்டு நூற்றி எண்பத்தாறு நூற்றி அறுபத்தி நாலு இது ரெண்டையும் கூட்டி முந்நூற்றி ஐம்பது அப்படின்றத from seven A M to eleven A M அப்படின்ற இடத்துல எழுதிக்கோங்க. From seven A M to one P M அப்படின்ற இடத்துல ஃபஸ்ட்டு மூணு நூற்றி எண்பத்தி ஆறு நூற்றி அறுபத்தி நாலு இருபத்தி ரெண்டு இதை மூணையும் கூட்டி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படின்றத from seven A M to one P M அப்படின்ற இடத்துல எழுதிக்கோங்க. From seven A M to three P M அப்படின்ற இடத்துல ஃபஸ்ட்டு நாலு நூற்றி எண்பத்தாறு நூற்றி அறுபத்தி நாலு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு இந்த நாலையும் கூட்டி நானூற்றி பதினைந்து அப்படின்றத from seven A M to three P M அப்படின்ற இடத்துல எழுதிக்கோங்க. From seven A M to five P M அப்படின்ற இடத்துல ஃபஸ்ட்டு ஐந்து நூற்றி எண்பத்தாறு நூற்றி அறுபத்தி நாலு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நூறு முதல் ஐந்தை கூட்டிட்டு ஐநூற்றி பதினைந்து அப்படின்றத from seven A M to five P M அப்படின்ற இடத்துல எழுதிக்கோங்க. From seven A M to six P M அப்படின்ற இடத்துல அனைத்தையுமே கூட்டணும். அதாவது நூற்றி எண்பத்தாறு நூற்றி அறுபத்தி நாலு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நூறு பதினொன்று இது அனைத்துமே கூட்டி அதனுடைய டோட்டல் ஐநூற்றி இருபத்தி ஆறு அப்படின்றத from seven A M to six P M அப்படின்ற இடத்துல எழுதிக்கோங்க.
இதுபோன்று உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்துக்கு பதிவான வாக்குகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப குமுலேட்டிவ் ஓட்ஸை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்து உங்களுடைய போலிங் ஸ்டேஷனுக்கு விசிட்டர்ஸ் யார் வராங்களோ அவர்களை விசிட் சீட்டில் எவ்வாறு எழுதுவது அப்படின்றத பார்க்கலாம். முதல் காலத்தில் சீரியல் நம்பர் அதை வரிசையாக நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது காலத்தில் விசிட்டர்ஸுடைய பெயர் மற்றும் அவர்களுடைய டெசிக்னேஷனை எழுதிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு ஜோனல் ஆஃபீஸர் வந்தார்னா அவருடைய பெயர் மற்றும் ஜோனல் ஆஃபீஸர் அப்படின்றத எழுதிக்கோங்க. மூன்றாவது காலத்தில் அவர்கள் எந்த டைமுக்கு வந்தாங்க அப்படின்றத அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அடுத்து நாலாவது காலத்தில் விசிட்டர்ஸ் வரும்பொழுது போலிங் ப்ராசஸ் எவ்வாறு இருந்தது அப்படின்றத ஒரு சிறு குறிப்பாக அந்த இடத்துல நம்ம எழுதணும். இப்போ இந்த காலத்தில் நம்ம எழுதலாம் அல்லது எழுதாமையும் இருக்கலாம். ஐந்தாவது காலத்தில் விசிட்டர்ஸ் வரும்பொழுது ஃபார்ம் செவன்டீன் ஏயின் படி பதிவான வாக்குகள் எத்தனை அப்படின்றத இந்த இடத்துல எழுதணும். அடுத்து கடைசி காலமான ஆறாவது காலத்தில் விசிட்டர்ஸ் வரும்பொழுது இவிஎம்மில் பதிவான வாக்குகள் எத்தனை அப்படின்றத இந்த இடத்துல எழுதணும். இதுபோன்று உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்திற்கு வரக்கூடிய விசிட்டர்ஸை விசிட் சீட்டில் எழுதிக்கோங்க.
அடுத்து serial number twenty point A, வாக்குப்பதிவு நேரம் முடிந்த பின்பு வாக்குச்சாவடி மையத்திற்கு வெளியே இன்னும் எத்தனை வாக்காளர்கள் வாக்களிக்க நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை கணக்கிட்டு அவர்களுடைய மொத்த எண்ணிக்கையை இந்த இடத்துல எழுதிக்கோங்க.
எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் வாக்குப்பதிவு முடிவடையும் நேரம் மாலை ஆறு மணி. அதன் பின்பு வாக்களிக்க வேண்டிய வாக்காளர்களின் எண்ணிக்கை மொத்தம் ஐந்து பேர் வரிசையில் நின்றுட்டு இருந்தாங்க. அதனால் அந்த இடத்துல ஐந்து அப்படின்றத எழுதிக்கிறேன்.
Serial number twenty point B,
வாக்களிக்கும் நேரம் முடிவடைந்த பின்பு இன்னும் வாக்களிக்க வேண்டிய வாக்காளர்கள் நின்றுட்டு இருந்தாங்கன்னா அவர்கள் அனைவருமே வாக்களித்த பின்பு போலிங் க்ளோசிங் ஆன டைம் என்ன அப்படின்றத பார்த்து இந்த இடத்துல எழுதிக்கோங்க.
எங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் வாக்குப்பதிவு முடிவடைந்த நேரம் மாலை ஆறு மணி. அதன் பின்பு மொத்தம் ஐந்து வாக்காளர்கள் வாக்களித்தாங்க. அவர்கள் வாக்களித்த பின்பு வாக்குப்பதிவு முடிவடைந்த நேரம் மாலை ஆறு மணி ஐந்து நிமிடம். அதனால் அந்த இடத்துல ஆறு புள்ளி ஜீரோ ஐந்து பிஎம் அப்படின்றத எழுதிக்கிட்டேன்.
Serial number twenty one electoral offence இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் எந்த ஒரு அசம்பாவிதம் உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் நடைபெற்றிருந்தால் அந்த அசம்பாவிதத்துக்கு நேராக அதற்கான காரணம் என்ன அப்படின்றத சரியாக எழுதிக்கோங்க. பெரும்பாலும் இது போன்ற அசம்பாவிதங்கள் நம்முடைய வாக்குச்சாவடி மையத்தில் நடைபெறுவதில்லை. அதனால் அனைத்து ஆப்ஷன்லையுமே நில் அப்படின்றத எழுதிக்கோங்க. அடுத்து சீரியல் நம்பர் டுவெண்ட்டி டூ, வாக்குப்பதிவு தடைபடுவதற்கான சில வன்முறைகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஏதேனும் ஒரு வன்முறை உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் நடைபெற்றிருந்தால் அதற்கான காரணத்தை அந்த இடத்துல சரியாக எழுதிக்கோங்க.
இதில் fifth point, failure of voting machine. உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் இவிஎம் பழுதானதுனால ஓட்டிங் ஆனது நிறுத்தப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல எஸ் அப்படின்னு போட்டுட்டு எவ்வளோ நேரத்துக்கு போலிங் வந்து நிறுத்தப்பட்டிருந்துச்சு அப்படின்ற டைமையும் அந்த இடத்துல குறிப்பிட்டுக்கணும். அவ்வாறு இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நில் அப்படின்றத எழுதிக்கோங்க.
பெரும்பாலும் இது போன்ற வன்முறைகள் நம்முடைய வாக்குச்சாவடி மையத்தில் நடைபெறுவதில்லை. அதனால் அனைத்து இடத்துலையுமே நில் அப்படின்றத எழுதிக்கோங்க. சீரியல் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, இங்கே கீழே கொடுக்கப்பட்டுள்ள சில அசம்பாவிதங்கள் காரணமாக வாக்குச்சாவடி மையத்தில் உள்ள ஓட்டிங் மிஷின் வந்து டேமேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த அசம்பாவிதம் நடைபெற முக்கிய காரணம் என்ன அப்படின்றத அந்த இடத்துல எழுதிக்கோங்க. பெரும்பாலும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு மிக மிக குறைவு. அதனால் அனைத்து இடத்துலையுமே நில் அப்படின்றத எழுதிக்கோங்க.
Serial number twenty four, polling agent யாருனாச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டுக்கான காரணத்தை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அவ்வாறு எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணலை அப்படின்னா அந்த இடத்துல நில் அப்படின்றத எழுதிக்கோங்க. சீரியல் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், யாரேனும் லா அண்ட் ஆர்டரை மீறி இருந்தாங்க அப்படின்னா அதற்கான காரணத்தை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அவ்வாறு யாரேனும் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நில் அப்படின்னு எழுதிக்கோங்க. சீரியல் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், ஏதேனும் மிஸ்டேக் நடந்துச்சு அப்படின்னா அதற்கான காரணத்தை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அவ்வாறு எதுவும் இல்லைன்னா அந்த இடத்துல நில் அப்படின்றத எழுதிக்கோங்க. சீரியல் நம்பர் டுவெண்ட்டி செவன், வாக்குப்பதிவு தொடங்கும் போதும் வாக்குப்பதிவு முடிந்த பின்பும் உறுதிமொழி எடுத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல எஸ் அப்படின்றத எழுதிக்கோங்க. அடுத்து ப்ரொசீடிங் ஆஃபீஸர் அப்படின்ற இடத்துல presiding officer உங்களுடைய கையெழுத்தை போட்டுக்கோங்க. அடுத்து பிளேஸ் அப்படின்ற இடத்துல போலிங் ஸ்டேஷனுடைய பெயரை எழுதிக்கோங்க. டேட் அப்படின்ற இடத்துல வாக்குப்பதிவு தேதியை எழுதிக்கோங்க. அடுத்து இந்த ப்ரொசீடிங் ஆஃபீஸர் டைரியை
Voting machine, visit sheet and other scale papers இது எல்லாத்தையுமே ரிட்டர்னிங் ஆஃபீஸர்கிட்ட ஒப்படைக்கும் பொழுது இந்த ப்ரொசீடிங் ஆஃபீஸர் டைரியையும் ஒப்படைச்சிருங்க.
நண்பர்களே, ப்ரொசீடிங் ஆஃபீஸர்ஸ் டைரியை நிரப்பும் பொழுது ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் உங்களுடைய வாக்குச்சாவடி மையத்தில் தேர்தல் பணி அனுபவமுள்ள மூத்த ஆசிரியரிடமோ அல்லது ஜோனல் ஆஃபீஸரிடமோ அந்த சந்தேகத்தை கேட்டு தெளிவு பெற்ற பின் ப்ரொசீடிங் ஆஃபீஸர்ஸ் டைரியை சரியாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.